பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன கிளாஸுங்கிறதுனால நமக்கு ஈஸியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் first Tamil standard eighth ninth tenth வரைக்கும் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷ் போடுவேன். ஏன்னா இது டிஎன் டெட்டுக்கு டிஎன்பிசிக்கு உதவுற மாதிரி தான் போட்டுட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இதுலேயும் ஒரு சில வினாக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தமிழ் எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று. சொல்லாதே சொல்லாதே பாடல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அந்த பாட்டு வச்சு தான் இங்கே ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. படிக்காமலே எழுதுகிற பொறுத்துக தான். ஒன்றாவது புக்கிலேருந்தே நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறது நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ்.